வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. வேல் முருகா வேல் முருகா வேல் முருகா வேல் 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 முருகா வேல் முருகா வேல் முருகா வேல் வேல். மோதகம் நிவேதனம் மூஷிகம் உன் வாகனம் முரங்கள் போல் செவித்தளம் வரம் கொடுக்கும் ஐங்கரம். போதகம் கஜானனம் புராண ஞான வாரணம் போற்றி போற்றி உன் பதம் நீ காக்க வேண்டும் என் குலம். வேல் முருகா வேல் முருகா வேல் முருகா வேல் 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 முருகா வேல் முருகா வேல் முருகா வேல் வேல். வேல் பிடித்த கையிலே செங்கோல் பிடித்து நின்றவா வேண்டி வந்த யாவையும் விரைந்தளிக்கும் மன்னவா. கால் பிடித்தேன் என் மன கலக்கம் நான் உரைக்கவா கண் திறக்க வேண்டும் வேண்டும் தென்பழனி ஆண்டவா. வேல் முருகா வேல் முருகா வேல் முருகா வேல் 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 முருகா வேல் முருகா வேல் முருகா வேல் வேல். எனது பக்கம் நீ இருக்க எங்கிருந்து பகை வரும் யானிருந்த மனை நடுங்க எவ்விதம் துயர் வரும். மனது நொந்து நொந்து வந்த மைந்தனை நீ தாங்கவா வாழி வாழி தென்பழனி கோவில் கொண்ட ஆண்டவா. வேல் முருகா வேல் முருகா வேல் முருகா வேல் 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 முருகா வேல் முருகா வேல் முருகா வேல் வேல். ஆதி நாளில் சூரனை அழித்த தெய்வம் நீயெனில் அடுத்து வந்த பகையெல்லாம் முடித்ததுண்மைதானெனில் மோதி நிற்கும் என் பகை முடிக்க வேல் எடுத்து வா முருகனே தென் பழனி கொண்ட அழகனே என் ஆண்டவா. வேல் முருகா வேல் முருகா வேல் முருகா வேல் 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 முருகா வேல் முருகா வேல் முருகா வேல் வேல். பன்னிரண்டு கைத்தளத்தில் பளபளக்கும் ஆயுதம் பாய்ந்து செல்ல துடி துடிக்கும் பச்சை மயில் வாகனம். இன்னல் செய்யும் பகை முடிக்க இன்னும் என்ன தாமதம் என்னையாளும் மன்னனான தென்பழனி ஆண்டவா. வேல் முருகா வேல் முருகா வேல் முருகா வேல் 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 முருகா வேல் முருகா வேல் முருகா வேல் வேல். ஈசனே உன் மனைவி பேரும் தேவசேனை என்கிறார் இன்னொருத்தி விழி இரண்டும் ஈட்டி என்று சொல்கிறார். வாசம் செய்யும் இடமெல்லாம் உன் பாசறைகள் அல்லவா மைந்தனே என் பகை முடிப்பாய் தென்பழனி ஆண்டவா. வேல் முருகா வேல் முருகா வேல் முருகா வேல் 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 முருகா வேல் முருகா வேல் முருகா வேல் வேல்.
ஆறு படை வீடிருக்க வேறு படை ஏனடா, அழிக்கொணாத கோட்டை நின் சடக்கரங்கள் தாமடா. மாறில்லாத கவசமாய் வரும் சுழன்று வேலடா, வல்வினை பகை முடிப்பாய் தென்பழனி ஆண்டவா. வேல்முருகா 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 வேல்வேல் வேல்முருகா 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 வேல்வேல். ஆரவாரமாய் எழும் அகப்பகை புறப்பகை அரியொணாத மந்திர யந்திர தந்திரமாய் வரும் பகை வேர்விடும் குலப்பகை வினை பகை கிரக பகை வேறு பல்பகை முடிப்பாய் வேல் பழனி ஆண்டவா. வேல்முருகா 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 வேல்வேல் வேல்முருகா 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 வேல்வேல். எந்த வேளையான போதும் கந்த வேலை பாடுவேன், இந்த வேளை உன்னை என்று எந்த ஆளை நாடுவேன். வேல்முருகா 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 வேல்வேல் வேல்முருகா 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 வேல்வேல்.